பொதுக்குழு சிறப்பாக நடந்துச்சுல, ஒன்னே ஒன்று தான் மிஸ்ஸிங்கு. அதை மட்டும் தலைவர் பண்ணியிருந்தாருன்னா பொதுக்குழு குழு குழுன்னு இருந்திருக்கான். ஒரு பாட்டு, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீட்டு போய் சேர மாட்டேன். சார் நிஜமா சொல்கிறேன் சார், அதை மட்டும் பாடியிருந்தாருன்னா பயங்கர ஃபயரை பற்றிக்கிட்டு எரிஞ்சிருக்கு அது மாட்டுக்கு. அந்த 5 ஸ்டார் ஹோட்டலு. நான் சொன்னது உள்ளுக்குள்ளே எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமாயிருப்பாங்கன்னு. அது இருந்திருந்தால் கம்ப்ளீஷன் கரெக்டாக இருந்திருக்கும். அதை இந்த தடவை மறந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் எழுதி கொடுக்கணும், அதை தலைவர் பாடணும், தமிழ்நாடே ஆடணும், அப்படித்தான் இருக்கணும். இந்த இதுக்கு பேர் பொதுக்குழுன்னு எவன் வச்சான்னு தெரியல. இதுக்கு பேர் பொதுக்குழு இல்லை, பொறுமல் குழு. அதாவது இத்தனை இந்த ஒரு 38 நாளாக நார கேள்வி கேட்டாங்க இல்லையா எல்லாருமா, நான் திமுக மட்டும் சொல்லலை, மனசாட்சி இருக்கிற ஒவ்வொருத்தனும் மானவாரியாக கேட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக உள்ளுக்குள்ளே பொறுமிட்டு இருந்ததை கூட்டமாக சேர்ந்து கொட்டி தீர்த்துருக்காங்க. அதுக்கான பொறுமல் குழு தான் அது. இதில் முக்கியமான ஒரு 2 பேர், அந்த 2 பேர் என்ன பேசுனாங்க, அது உண்மையிலேயே வெளியில் அதை பற்றி என்ன பேசிக்கிறாங்க, அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கூப்பு. ஐயா ஸ்டாலின் வன்மத்தை கொட்டிட்டாரு சட்டசபையில எங்க மேல அப்படின்னு சொல்லி ஸ்டார் ஹோட்டல் ஹால் போட்டு ஹால் அந்த ஹால் போட்டு இவங்க வன்மத்தை கொட்டியிருக்காங்க. தனித்தனியா ஒவ்வொருத்தரும் மேடையில முக்கிய முக்கிய கொட்டியிருக்காங்க. என்ன பார்த்துக்கல, பரவாயில்ல. ஆனா இப்ப சந்தோஷமா இருக்கிறீல்ல, அது போதும். ஆனா உண்மையில இப்ப நீங்க பண்ண பண்ண என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? உங்க கூட இருந்தவங்க, உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்தவங்க, அவங்களுக்கு அத்தனை பேரும் ஹேய் இது உண்மையிலே டம்மி பீஸு தான் போலடா, இதுக்கு இவங்க யாருக்குமே உண்மையிலே அரசியல்ல என்ன, தமிழ்நாடு சூழ்நிலை என்ன, அரசியலை என்ன செய்யணும், என்ன பேசணும், எதுவுமே தெரியாம அப்படியே இருக்கிறாங்களே, பச்சை மண்ணாட்டம் இருக்கிறாங்க. இவங்களை நம்பி பின்னாடி போறது நம்ம தப்போ அப்படின்னு ஓரளவு அரசியல் தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்ல, அவங்க இப்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படின்னா என்னன்னா திமுகவை எதிர்த்து பேசுறது, ரைட்டு. அடுத்து திமுகவை எதிர்த்து பேசுறது, அப்புறம் திமுகவை எதிர்த்து பேசுறது, இதுதான் அவங்களுக்கான இருக்கிற ஒரே ஒரு அரசியல். இதைத்தான் புதிய அரசியல், மாற்று அரசியல், அப்புறம் என்ன வேற என்னமோ சொன்னாங்களே, என்னமோ சொன்னாங்க, மக்களுக்கான அரசியல், இதெல்லாம் தான், இதுதான் உங்க அந்த இது அரசியலாப்பா. மேலேருந்து இதைத்தான் 38 நாள் முக்கிய முக்கிய எழுதி உங்ககிட்ட வந்து கொடுத்துருக்காங்கல்ல. அதுல ஆதவ் அர்ஜுனாவோட விஷயத்துக்கு வரேன். உண்மையிலே ஆதவ் அர்ஜுனா பேசுறதை கேட்குறப்போ அரசியல்வாதி பேசுற மாதிரி தெரியல. ஏதோ இந்த குடிச்சுவிட்டு கண்ணா பின்னான்னு திட்டு வாங்கில வைத்தறிச்சல்ல வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு, இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. என்ன இங்கே ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறாப்புல, அவ்வளோதான். வளர்ந்தா அது இவருக்கு அது சொல்லி வச்சிருக்காங்க, ஆள் வளர்ந்தா மட்டும் பத்தாது தம்பி, கொஞ்சம் அறிவும் சேர்ந்து வளரணும் அப்படின்றது அவருக்கு தான் சொல்லியிருக்காங்க போல. அவர் பேசின அந்த பேச்சு, அந்த பொதுக்குழுல என்ன சார் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பொதுவாக என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அதான் நம்ம கட்சியோட நிலைமை எப்படி இருக்கு, வரப்போகிற எலெக்ஷனில் நம்ம என்ன நல்லா செய்யணும், மக்கள்கிட்ட போய் நம்ம எப்படி ரீச் ஆகணும். இவங்க பேசுனது பூராமே வாடா வாடா வாடா, ஒட்டி விடாம சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வந்து என் கூட சண்டை போடுறா, நீ என் கூட தான்டா சண்டை போடணும், நான் உன் கூட தான்டா சண்டை போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், உனக்கும் எனக்கும் மட்டும்தான்டா போட்டி. இதை மட்டும்தான் அவங்க பெரிய அஜெண்டாவை எடுத்து கொண்டாந்து முன்னாடி வச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா ஏகப்பட்ட விஷயம் இங்கே பேசினாப்புல, அதுல ஒரு சில விஷயங்கள் போலீஸ்க்கு தெரியாதா, நாங்கள் 10,000 பேரும் சும்மா தோராயமாக தான் சொல்லுவோம், உனக்கு தெரியாதா, அப்புறம் எதுக்கு நீ ஆட்சியை கலைச்சிட்டு போன்றாப்புல. எவ்வளோ பேர் உன் கட்சி கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் வருவாங்கன்னு உனக்கே தெரியலன்னு நீ கட்சியை கலைச்சிட்டு போடா. இல்லை அப்படின்னு நான் சொல்லலை சார், அவர் மாதிரியே நம்மளும் பேசினா நமக்கு சரிப்பட்டு வருமா? வெளியில இருக்கிறவங்க அதை பார்த்தவங்க கேட்டவங்க சொல்றாங்க போலீஸ்க்கு இது ஒன்று தான் போலீஸும் தோராயமாக இவ்வளோ வருவாங்கன்னு ஒரு கணிப்பு தான் செய்யும். வீடு வீடாக போயிட்டு அவங்கள்ட்ட வந்து வாக்கு மூலமாக வாங்க முடியும், நீ போறியா? இது உனக்கு முதல் கூட்டம்னா பரவாயில்ல, நீ தான் கூட்டம் வார வாரம் அனுப்பிச்சுனா போறிய, ரைட்டு, தப்பு கிடையாது. அந்த வார வாரம் போகிற கூட்டத்தில் நமக்கு கணக்கு வேண்டாம், நமக்கு தெரியாது. நான் அப்போ உன் ஆளுக மேலே உனக்கே அக்கறை இல்லை இல்லையா? எவன் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல பிரச்சனையே இல்லைன்னு சொல்லு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் நீ போட்ட கூட்டத்தில் எவனும் மயங்கி விழுகலை, பொருள் சேதாரம் ஆகலை, ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்கலை, இதெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டியல்ல, ஏன் அதெல்லாம் பேச மாட்டேன்றியா? இல்லப்பா தெரியல, ஏன் அதெல்லாம் பேச மாட்டேன்றீங்க? அதையும் சேர்த்து தானேப்பா பேசியிருக்கணும். உண்மையிலே சார் அந்த பொதுக்குழுல ஒருத்தனாவது இனிமே எந்த ஒரு கூட்டத்தில் நம்ம போற கூட்டத்தில் ஒரு உசுறு போகக்கூடாது. அவன் பாதுகாப்பு தாரான் தாரல, போலீஸ்காரன் நம்ம பாதுகாப்பு கொடுக்குறாங்க கொடுக்கல, நம்மளை நம்பி வர்றவங்களை நம்ம பாதுகாக்கணும். அதுக்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பு, அதுக்கான யோசனைகள், இது எல்லாமே வந்து கலந்தாலோசனைகள் இது எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நீ உண்மையிலேயே ஃபீல் பண்ணியிருக்க, உனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றது ஓரளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எங்கேயுமே அதை பற்றி பேச சார். மாறா என்ன சொல்றாங்க, எங்கள் தலைவர் இறங்கி போனால் எப்படி கூட்டம் கூடும் பார்க்குறியா?
இதுல வேற உதயநிதி ஸ்டாலின் இழுக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் என்ன பெரிய தியாகியா? கரெக்டு தான்ப்பா நீங்க சொல்றது. அதான் சில விஷயங்கள் ஒத்துக்கணும்ல. உதயநிதி ஸ்டாலின் பெரிய தியாகியெல்லாம் அவங்க அப்பா மாதிரியோ அவங்க தாத்தா மாதிரியோ போராட்டம் பண்ணியோ இல்லை ஜெயிலுக்கு போயோ அரசியல் அவர் பண்ணலை. அவர் கொஞ்சம் சொகுசாவே அரசியல் பண்றாரு தாயா. அவர் சொகுசாவே மக்களுக்கு நல்லது பண்றாரு, ஒத்துக்கலாம். நீங்கெல்லாம் யாரு? நீனு, அதுக்கப்புறம் உங்க தலைவர், அவங்களே யாரு? சுதந்திர போராட்ட வீரர்களாப்பா? இல்லை நீங்களாம் சுதந்திரம் இல்லை சொல்லிருங்க. இல்லை உங்க வீட்டில் யாராவது நாட்டுக்காக உயிர் துறந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்களா? விடுதலைக்காக போராடி தியாகி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்களா நீங்க எல்லாம்? இந்த டயலாக் உண்மையில பார்க்குறப்ப எனக்கு இவர் சிங்க சூர்யா சொல்லுவாப்புல, இல்ல நீ ஒரு ஊர் பொறிக்கும் உங்க அண்ணன் ஒரு தெரு பொறிக்கின்ட்டு. இல்லப்பா அந்த டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. நான் மறுபடியும் அதை நான் சொல்ல முடியுமா? aadhav arjuna மாதிரி நம்மளும் பேச முடியுமா? பேசலாமா முதல்ல? அந்த மாதிரி எல்லாம் உசுப்பேத்துறாங்க. எங்க அண்ணன் இறங்கி நடந்தா எவ்வளவு கூட்டம் வரும் தெரியுமா? 41 பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்படிலாம் பேசக்கூடாதுன்ற அந்த ஒரு கொஞ்சம் நினப்பு கூட இல்லை உங்ககிட்ட, கொஞ்சம் கூட குறுகுறுக்கல இல்ல. அவ்வளவு சந்தோஷம், கூட்டம் கூட்டம் கூட்டம். இவங்க இன்னமும் அதே மென்டல் ஸ்டேட்ல தான் இருக்கிறாங்க. புரியுதா இல்லையா? கூட்டம் கூட்டம் கூடவெல்லாம் ஓட்டா மாறிடுமாடா? இல்லை அரசியல்வாதிக்கு அடிப்படை புரிதல் என்னடா? நம்மளை பார்க்கறதுக்கு 1000 பேர் வருவேன், ஓட்டு போடுறதுக்கு எத்தனை பேர் இதில் தேருவேன்? இது தான் வந்து ஒரு அரசியல்வாதியோட கணக்காக இருக்கணும். அப்படி ஒன்றும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டம் கூட்டுச்சு. இந்த இப்போ இந்த பௌர்ணமி மாநாடு நடத்தினால நியாயமாக பார்த்தா அவங்க தான் எதிர்கட்சியை வந்து உட்கார்ந்துருக்கணும் மாநாட்டை பொறுத்த வரைக்கும். அதிமுக கூட்டம் கூட்டுச்சு, ஐயா திமுக கரூரில் கூட்டம் போட்டாப்புல போட்டா அதுக்கு தானே நீ பதிலுக்கு போட்ட. இப்படி போறத பார்த்தா ஒரு அதே மாதிரி எல்லாருமே வந்து ஒரு அதாவது எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா, முதலமைச்சர் அந்த போஸ்டிங்க்கு ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் 10 10 ஓட்டு தான் வித்தியாசமா இருந்திருக்கணும். நிஜமா இந்த மொத்தமா இருக்கிற அந்த 6 கோடி பேர்ல 2 கோடி பேர் இங்கே, 2 கோடி பேர் இங்கே, 2 கோடி பேர் இங்கே, ஒரு 5 ஓட்டுல தான் முதலமைச்சர் போஸ்டே வந்து காலியா இருக்கணும். அப்படித்தான் இருக்கும். கூட்டத்தை நம்பி அரசியல் பண்ண உதயநிதி ஸ்டாலின் வந்து பாருங்க, ரோட்ல நடந்து போறா ஒரு பய கண்டுக்கல. அவர் என்ன ஊர்வலமா போனாரு? பிரச்சனையை பார்க்க போனாரா? பிரச்சனை நீ உங்களை மாதிரி பிரச்சனையை உண்டு பண்றதுக்காக போகல, பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் அதை சால்வ் பண்றதுக்காக போயிருக்காரு. இதுல வேற பயங்கரமா சவாலெல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க. எங்க முடிஞ்சா தொட்டு பார், தொட்டு பார், எங்க அண்ணனை தொட்டு பார், தைரியம் இருக்கா உங்களுக்கு ஸ்டாலினுக்கு? அதான் இவ்வளவு தூரம் வந்து வீரம் பேசுற நாய், சாரி அந்த வாய் என்ன எப்போ பேசியிருக்கணும்? கரூருக்கு அடுத்த நாள் பேசியிருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த நாள் பேசியிருக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு வாரம் கழிச்சாவது பேசியிருக்கலாம். ஆனால் 2 வாரம் கழிச்சாவது பேசியிருக்கலாம். ஊரை விட்டு ஓடி போன நாய் தானே. ஒரு நாய் ஊருக்குள்ளே இருந்துச்சா? அவ்வளோ குலைச்சிச்சே கரூருக்குள்ள அன்னைக்கு சாயந்தரம் 7 மணி வரையும். அடுத்து 38 நாளைக்கு அந்த ஏரியாவில் அந்த வாயை எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்தீங்களா? எந்த நாயும் எட்டி பார்க்கல. உண்மை அதுதான். இதை சொன்னால் உங்களுக்கு கோவம் வேற வருதா? வன்மத்தை கக்குனாரு, வன்மத்தை என்னத்தான் வன்மத்தை கக்குனாரு? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் சட்டசபையில் கேள்வி கேட்குறாங்கயா? அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதா இல்லையா? என்ன கரூர்ல நீ என்னத்த பண்ண, ஏன் நடந்துச்சு, நீ ஒண்ணுமே பண்ணலன்னு எதிர்கட்சிக்காரங்க குற்றம் சாட்டுவா. நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டு போடணும். எதனால இது நடந்துச்சு அதுக்கும் ஒரு லிஸ்ட்டு போடணும். சரியா இல்லையா? இப்ப ரொம்ப வீராவேசமா தலைவர் விஜய் பேசினாப்புல, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சுச்சுன்ட்டு. என்ன கொட்டு வச்சுச்சு? இப்ப அந்த எஃப்ஐஆரை கிழிச்சு போட்டாங்களா? இல்லை அந்த கேஸே செல்லாதுன்னு சொல்லி தள்ளி விட்டாங்களா? அவங்க பண்ண வேண்டியதுதான்ப்பா அவங்க பண்ண போறாங்க. இப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு எஸ்ஐடி இருந்துச்சு, எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, இதை கலைச்சி போட்டு மேலே இருக்க எஸ்ஐடி அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணும். அதை அப்படியே கேரி பண்ண புஷி ஆனந்த வழக்குலேருந்து நீக்கிட்டாங்களா? நிர்மல்குமார வழக்குலேருந்து நீக்கிட்டாங்களா? இல்லை மதியழகன் மேலே எந்த தப்பும் இல்லை நீக்கிட்டாங்களா? எல்லாம் அது அப்படியே தான் இருக்கு. என்ன கொட்டு வச்சுச்சு இப்போ எனக்கு புரியலையே. இந்த கேஸு முடியுமான்னு கேட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. என்னைக்கு இது சிபிஐ கைக்கு போச்சோ இது அப்படியே நல்ல ஜவாட்டம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கான். இது கூடிய சீக்கிரம் முடியவே முடியாது சார். ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கேஸை காஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது. வேணா பாருங்க. அதுக்கு தான் இவங்க அங்கே அடிச்சு இங்கே இருந்தாலும் அது கேஸ் முடிஞ்சிருக்கும். அப்புறம் இந்த தைரியம் இருந்தால் கைவை கைவை அவர் பேரை எஃப்ஐஆர்ல சேர்க்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? உன் பேரெல்லாம் சேர்க்காம விட்டதே தப்பு. ஆக்சுவலி அவர் பேர்ல கேஸ் இருக்கு. என்ன கேஸ் இருக்குன்னா, ஏற்கனவே ஒரு கேஸு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறதா ஒரு கேஸு. சீட்டை போட்டு நீ இந்த வீர பயங்கரமா பேசுவிய, உனக்கு தான் பயம் கிடையாது, ஏன் டெலீட் பண்ண? இல்லப்பா ஏன் டெலீட் பண்ண எனக்கு அது புரியல. சுய நினைவோட தானே போட்டீங்க, இல்லை வேற ஏதாச்சும் பயங்கர சுத்தல்ல இருக்கிறப்ப போட்டியல்ல? அது ஏன்னா அப்பெல்லாம் இந்த மாதிரி வீரம் பயங்கரமா வரும், புரட்சி வெடிக்கணும், நேபாள் மாதிரி ஆயிடும், பேசணும்பா. அப்பெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் வந்து என்ன வார்த்தை வருதுன்னே தெரியாது. அதுக்கு தான் தூக்கி கொண்டு வச்சு நொக்கு நொக்கு நொக்குனாங்க. அங்கே போயிட்டு சுப்ரீம் கோர்ட், அப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஏன் கதறின? இல்லை இல்லை தெரியாம அவர் டெலீட் பண்ணிட்டார், அதோட இதை உணர்ந்து. அப்போ முதல்ல நீ உணராம தான் போட்டிருக்க, உனக்கா அறிவுன்றது வந்து ஒன்றுமே கிடையாது, அப்படித்தானே? அதை அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. இப்போ உட்காந்து எங்கே சிபிஐக்கு சவால் விடு. இப்போ ஐயா, இப்போ தமிழ்நாடு அரசு எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த கேஸில் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாது, ஏன்னா மேலே கண்ட்ரோல் போயிடுச்சு. சிபிஐக்கு சவால் விட வேண்டிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு தொட்டுப்பாரு, காலேஜ் பசங்களாம் வருவாங்களாம். உண்மையிலே இந்த இடத்துல விஜய் பயந்து போய் கிடக்குறாப்புல. எதுக்குடா இவன் தேவையில்லாமல் என்னைய இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் என்னைய ஏன்டா அரெஸ்ட் பண்ணணும்? நியாயமாக ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்கணும், என்னையும் அரெஸ்ட் பண்ணு, முடிஞ்ச என்ன சிபிஐக்கு ஆதவ் அர்ஜுனா சாப்பிட்டாரா தூங்குனாரா பார்க்கறதா வேலையா? ஓடி போன நாய் இப்படிலாம் பேசலாமா சார்? எந்த பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த நீ எல்லாம் பார்டருக்கு தாண்டி போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் இல்லாமல் இந்தியன் பார்டரில் போயிட்டு உட்காந்துருந்தாங்க. இப்போ உட்காந்துட்டு இந்த பேச்சு பேசிட்டு இருக்கு. பரவாயில்ல, பேச ஒன்றும் தப்பு இல்லை. அவர் சொல்ற சிபிஐக்கு சவாலோடு சுப்ரீம் கல்லூரி மாணவர்கள் வருவாங்க. எனக்கு அதுதான் உண்மையில ஆச்சரியமா இருக்கு. எங்க அண்ணன் மேல கை வச்சா மொதல் ஆளா நான் வந்து நிற்பேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறேன். கல்லூரி மாணவர்கள் ஏன் வரணும்? உனக்கு வர்றதுக்காக அவங்க பத்து போட்டிருக்காங்களா என்ன? அவங்க அப்பா என்ன எனக்கு புரியல, இவர் என்ன நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா என்ன? இவர் மேல கை வச்சா கல்லூரி மாணவர்கள்லாம் கிளம்பி வர்றதுக்கு வெக்கமே இல்லாம எல்லா வேலையும் பார்த்துட்டு திரியிறாங்க சார். கொஞ்சம் கூட திருந்தவே கிடையாது இவங்க. இதுல அவர் தலைவர் விஜய் வேற 26ல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சண்டை, ஒன்று டிவிக்கு இன்னொன்று டிஎம்கே. உண்மையிலே எனக்கு அதை பார்க்குறப்ப மூல வளர்ச்சியில ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இல்லை, அதான் எடுத்தோடனே அதான் முதல் தேர்தலில் நாம் ஆட்சியை பிடிச்சிடணும் அந்த மனுஷனை போட்டு ஏதோ பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்கப்பா அந்த மனுஷனை. ஏன்னா இது வரைக்கும் என்ன ஓட்டு, என்ன பர்சன்டேஜ், எவ்வளோ பேர் வருவான், உண்மையில கூட்டம் வர்றவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு உனக்கு உண்மையில ஓட்டு உரிமை இருக்கு, பண்ண முடியுமா, ட்ராக் ரெக்கார்டு என்ன, நாம் அரசியல் அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு தீவிரமாக இறங்கியிருக்கோம், ஒரு பேசிக் அரசியல் புரிதல். இந்த எஸ்ஐஆர் இருக்கு இல்லையா, அதை பற்றி நான் பேசிக் அரசியல் புரிதல் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெறும் எங்கே போனாலும் திமுக பற்றி திட்டுறதுக்காகவே ஒரு கூட்டத்தை போட்டு உட்காந்து சார் சும்மா நக்கல் பண்ணி பாட்டு பாடி அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சாரம் தான். அதாவது நீங்கள் வந்து ஒரு மவுத் பீஸு தான் இன்னொரு இதுக்கு, உங்களால் வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஆட்சியை பிடிக்கணுன்ற ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, கொஞ்ச நாளும் கள அரசியல் என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தனியாக நின்று நீ ஜெயிச்சிருவியா என்ன? இல்லை இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். மனசுக்குள்ள எம்ஜிஆர்ன்ற கூட்டம் வருதுன்றதுனால நீங்கள் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டீங்களா? கூட்டம் எவன் இறங்கி போனாலும் வர பாப்புலராக இருக்கிறவன் யூடியூப் செலிபிரிட்டி இருக்கான்ல, அவனுக்கு கூட்டம் கூடும் சார். அவனை சுற்றி அவ்வளோ பேர் இருப்பாங்க சார். இந்த ஸ்பீடுக்கு பின்னாடி போயிட்டு டிவிக்கே டிவிக்கே நான் இல்லை, அதே நிலமை தான் இதுவும். இப்போ அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. பரவாயில்ல, அவருக்கு எப்போ அந்த அரசியல் தெளிவு வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியல.
உண்மையிலே தெரியல. அவர் எப்போ இதுலேருந்து முழிச்சு எந்திரிச்சு வந்திருப்பார். அவரை ஒரு விதமாக போட்டு மயக்கியே வச்சிருக்காங்க, முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர்ன்ட்டு. முதல்ல நீங்கள் அந்த முதலமைச்சர் போஸ்டிங்கெல்லாம் அப்புறம் சார், முதல்ல ஜெயிக்கணும் தெரியுமா? 234ல் பாதிக்கு பாதி நாளும் ஜெயிச்சா தான் நீங்கள் முதலமைச்சர். நிற்கிறதுக்கு கேண்டிடேட் இருக்கா? அந்த என்னென்ன ஒரு 6 மாசத்துல எலெக்ஷனு, எவ்வளோ பேர், எவ்வளோ உள்ள கட்சிக்குள்ளே எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, அதை பற்றி இவங்க கவலையே படுறது இல்லை. முதல்ல இங்கே அதாவது மாவட்ட செயலாளர் அறிவிச்சு அதையாவது முழுசாக பண்ணிடல. அதுக்கப்புறம் கிளை செயலாளர் போடணும், ஒன்றிய போடணும், வட்டம் போடணும், இது போடணும், என்னென்ன எவ்வளோ வேலைகள் இருக்கு. எந்த எது ஒரு இளவுமே இல்லாமல் ஒரு ஸ்டார் ஹோட்டல் லெவலில் அந்த 5 ஸ்டார் ரேட்டிங்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க நம்ம முதலமைச்சர் ஆயிரும் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். தெரில, சொல்ல முடியாது, நடந்தாலும் நடக்கலாம். அவர் எந்த அளவுக்கு உழைப்பு போகிறாரோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன் வரும். ஐயா எந்த அளவுக்கு உழைப்பு போகிறாரு அப்படின்னா, அந்த நடிகை எல்லாம் வந்து சோப்பு விளம்பரத்தில் நடிக்கிற மாதிரியே தான் ஐயா இப்போ இது வரைக்கும் இந்த அரசியல் விளம்பரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல இறங்கி. ஏன்னா ஒரு அரசியல்வாதின்றவன் நல்லா தெரிஞ்சவங்க, அடி வாங்கணும், போலீஸ் கூட சண்டை போடணும், ஜெயிலுக்கு போகணும், கேஸு வாங்கணும், ஃபேஸ் பண்ணணும், நிறையா விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. ஆனால் இது எதுவுமே பண்ணாமல் பாலிஷ்டாக நான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்கணும் திமுக போகிறாங்கன்ட்டு. 2026 யார் அறிக்கை விடுறா? ஏன்னா இந்த பேச்செல்லாம் என்றைக்குமே இருக்கும், திரும்ப திரும்ப எடுத்து போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. நீங்கள் இவ்வளோ பேசி அவங்க எதுவும் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ பேசுமா, நீ பேசுறதுனால யார் நீ யாரு, உன் லட்சணம் என்ன, உன்னோட ஒரிஜினல் இது என்ன, ஐடென்டிட்டி என்ன, இது எல்லாமே வெளியில் தெரியுன்றதுக்காக அவங்க பேசாமல் உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன நடக்குது. நன்றி.